தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் கட்சி நிர்வாகிகள் ஒரு கட்சியில் இருந்து மற்றொரு கட்சிக்கு தாவும் நிகழ்வு தொடங்கியுள்ளது. அந்த வகையில் எம்ஜிஆரின் விசுவாசியான முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா அதிமுகவில் இருந்து திமுகவில் இணைந்த நிலையில் தற்போது அதிமுக மாஜி எம்பி மைத்ரேயன் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்த நிலையில் தற்போது அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், கழகத்தின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாலும், கழகத்தில் சட்ட திட்டங்களுக்கு மாறுபட்டு கழகத்தின் ஒழுங்குமுறை குலையும் வகையில் நடந்து கொண்டதாலும், கழகத்தின் கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையில் கழக கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாக்கும் விதத்தில் செயல்பட்ட காரணத்தினாலும் டாக்டர் வ மைத்ரேயன் எக்ஸ்-எம்பி கழக அமைப்பு செயலாளர் இன்று முதல் கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைக்கப்படுகிறார். கழக உடன்பிறப்புகள் யாரும் இவருடன் எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய மைத்ரேயன், மண், மொழி, மானம் காக்க ஓர் அணியில் என்ற மு.க. ஸ்டாலினின் ஆணைக்கிணங்க இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை இணைத்துக் கொண்டுள்ளேன். மு.க. ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு மிகப்பெரிய முன்னேறிய மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. கல்வி, சுகாதாரம், தனிநபர் வருமானம், பொருளாதார வளர்ச்சி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் முன்னணியில் இருப்பதாக மத்திய அரசின் ஆய்வறிக்கையிலும் சரி, அந்தந்த துறைகளின் அறிக்கையிலும் மிக தெளிவாக இருக்கிறது. தமிழ்நாடு பல விஷயங்களில் இன்று நம்பர் 1 மாநிலமாக உள்ளது. தமிழ்நாட்டின் நலன் சார்ந்த விஷயங்களை நிலைநாட்டுவதிலும் தலைவர் கலைஞர் அவர்களின் மாநில சுயாட்சி முழக்கத்தில் நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களையும் ஒருங்கிணைத்தும் அனைவரது நலனையும் காக்கக்கூடிய நிலையில் மு.க. ஸ்டாலின் இருக்கிறார். களத்தில் தமிழர்கள் சார்பில் மு.க. ஸ்டாலின் இருப்பதால் தான் அவரது பின்னால் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறார்கள். இத்தகைய சூழலில் என்னையும் மு.க. ஸ்டாலினின் சிப்பாய்களில் ஒருவராக என்னை இணைத்துக் கொண்டுள்ளேன். வர இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் வெற்றி என்பது ஏற்கனவே எழுதப்பட்டுவிட்டது. இது நிச்சயமான ஒன்று. நாளை மறுநாள் கோட்டையில் நாட்டின் தேசிய கொடியை மு.க. ஸ்டாலின் ஏற்றி வைக்க உள்ளார். அடுத்த ஆண்டு சுதந்திர தினத்திலும் கோட்டையில் ஸ்டாலின் தான் கொடியேற்றுவார். எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் என்பது இரண்டாம் இடத்திற்கு யார் வருவார்கள் என்பதற்காக தான் என்று நான் கருதுகிறேன். திமுகவில் இணைந்ததால் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கழகத்திற்காக என்னால் ஆன அனைத்து பணிகளையும் முயற்சிகளையும் மேற்கொள்வேன் என்று கூறினார். அதிமுகவில் இருந்து விலகுவதற்கு என்ன காரணம் என்று செய்தியாளர்கள் கேட்டனர். அதற்கு பதிலளிக்கையில், அதிமுகவின் போக்கு சரியில்லை.
அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருக்கிறார். ஆனால் இந்த கூட்டணியை அறிவித்தது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான். மேலும் கூட்டணி ஆட்சி என்றும் குறைந்தபட்ச செயல் திட்டம் என்றும் அறிவித்துள்ளனர். எதில் குறைந்தபட்ச செயல் திட்டம் வரும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். மொழி கொள்கையிலா, கல்வி திட்டத்திலா, சமக்ரா சிக்ஷா திட்ட நிதி ஒதுக்கீட்டிலா, தமிழகத்திற்கு தேவையான நிதியை விடுவிப்பதிலா அதிமுகவில் பல்வேறு குழப்பங்கள் இருக்கின்றன. பல்வேறு நிர்வாகிகள் மனக்குழப்பத்தில் உள்ளனர். ஒரு சிலர் கட்சியை தங்கள் கைப்பிடியில் வைத்துக் கொண்டு செயல்படுகிறார்கள். எனக்கு அமைப்பு செயலாளர் என்ற பதவியை கொடுத்தார்கள். ஆனால் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அதனால் தான் அங்கிருந்து விலக்கிவிட்டேன் என்று மைத்ரேயன் தெரிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.